உம் அமுகவா வாய்க்கு ருசியா ஏதாவது வேணுமா அப்படின்னா ஆஹா வாழைப்பழமா பச்சையா மலையா வளையது அப்பா பச்சை வணக்கம் சார் வணக்கம் யாரு என் பேர் சங்கர் டெல்லில இருந்து வரேன் ஓ மிதிதான அது உங்களை பத்தி நளுனி ஃபோன் பண்ணியிருந்தா நான் காலையிலே உங்களுக்கு ஏர்போர்ட்டு கார் அனுப்பிச்சிருந்தேனே சாரி சார் எதிர்பாராதமா ஃப்ரெண்ட் ஒருத்தர் என்ன மீட் பண்ணி என்ன அவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டான் என்னால் இப்போதான் வர முடிஞ்சது நளினி இந்த லெட்டர் உங்ககிட்ட கொடுக்க சொன்னாங்க சார் நளினி எப்படி இருக்கா சௌக்கியமா இருக்காங்க சார் உங்களை ரொம்ப புகழ்ந்துருக்காளே சார் பாக்குறீங்களா நீங்க அதை வச்சுட்டு கெஸ்ட் ஹவுஸ் போய் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க அப்புறம் பாத்துக்கிறேன் ரத்தன் ஓ சம்திங் கிரேட் すまてすまてぺいでよいとぺかちめすまてぺいであっあっ <sharp> seperti <skristenört> <sharp one kisser> எனக்கு என்ன சொல்றது என்ன புரியல நிஜமா தான் நான் பார்க்கறேனா சுமதி நீ எங்க இருக்க எப்படி இருக்க உன்னை மறுபடியும் பார்ப்பேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை எத்தனை வருஷங்கள் நீ இல்லாம நான் வாழ்ந்துட்டேன் எத்தனை காலம்தான் என்ன உங்களால மறக்க முடியும் என்னைக்கு இருந்தாலும் திரும்பி வரத்தான் செய்வேன்னு வந்துட்டியா இந்த உடம்புக்கு இனிமே சாட்டேடி வேண்டாங்கிறதுக்காக வந்துட்டியா சுமதி சுமதி என்ன மாதிரியே உனக்கு இப்ப வயசா இருக்கும் இல்ல சுமதி அது எங்க சார் ஏன் சார் கண்கலங்க எனக்கு எங்க அம்மா ஞாபகம் வந்துச்சு எங்க அம்மா என் கூட இல்லாத போது அவங்க போட்டோ கண்டிப்பா என்கிட்ட இருக்கும் சார் பெற்றவன் மேல உனக்கு அவ்வளவு பாசமா வெரி குட் வெரி குட் எனக்கு ரொம்ப பாசம் உன்னை பார்த்து நான் ரொம்ப பெருமைப்படுறேன் நமக்கு தான் வயசானாலும் நம்ம கூட வாழ்ந்தவங்க ஐ மீன் உங்க அம்மா சொல்றேன் நம்ம பக்கத்துல இல்லைன்னா நமக்கு ஒரு மாதிரி இல்ல உங்க அம்மா நல்லா இருக்காங்களா நல்லா இருக்காங்க சார் இருக்கணும் இருக்கணும் உங்க அம்மா நல்லா இருந்தாதான் உனக்கும் தம்பு உன்னை சேர்ந்தவங்களுக்கும் நிம்மதி சார் நளினி அனுப்ப பெயிண்டிங்ஸ்லாம் கரெக்டா இருந்துச்சுங்களா நளினி பெயிண்டிங்க மட்டுமா அனுப்பிச்சா உயிரையுள்ள சேர்த்து அனுப்பிச்சிருக்கா வரட்டுமா மறங்கி ஃபோட்டோவில பாத்துட்டேன் மகனை கல்லாத பாத்துட்டேன் எல்லாத்தையும் கல்ல காமிச்ச நீ வாய மட்டும் கட்டி போட்டுட்டியா ஆண்டவரே ஆண்டவரே சுமதி சுமதி நான் உயிரோட இருக்கும்போதே உன்ன பார்க்க முடியுமாம்மா உன்னை சந்திக்கிற சந்தர்ப்பம் எனக்கு கிடைக்குமாமா ஆமா நான் பார்க்காத பெட்ரூமா அதெல்லாம் சாஸ்திர சம்பிரதாயம்மா விவர முடியாத பொண்ணா இருக்கிறீங்க பெட்ரூம் அரங்கரிக்கிறோம்னா உனக்கு பேர் வைக்கிறதுக்கா எனக்கு பேரம் பிறக்கும் அதுக்கு பொண்ணு இது உள்ள தெரியல

உன் கல்யாணத்தை தான் இந்த வீட்ல ஹாப்பியா நடத்த முடியல இதையாவது நல்லபடியா நடத்துவோமே டிலே பண்ணாதம்மா பத்தரை மணிக்கு சந்திர வீட்டுக்கு குரு வந்துருவான் வந்தா வெயிட் பண்ணட்டும் ஐயோ ஆகாத நேரத்துல சேர்ந்து அரக்க வந்து புள்ளையா பறக்க போறான் அப்புறம் பேரான்னு கூப்பிடுறதுக்கு பதிலா பத்மா சூறான்னு கூப்பிட்டு தொலைக்கணும் லேட் பண்ணாத போம்மா அடம் பிடிக்காத தாத்தாவுக்கு ஏதாவது ஆயிட போகுது இன்னைக்கு மட்டும் எப்படியாவது சமாளிச்சுக்க பிளீஸ் ಹಾ ದ <test Springs th> <t> <horror waves> <t>

கட்டி இருக்கு கட்டழகு கலையேவா. வாங்க கோல் மேனி பள்ளி கொள்ளவும் அத்துள்ளி விழவும் வெள்ளி வட்ட நிலவேவா சின்னக்கொடி அஞ்சுவது என்ன சுகமோ ஆணும் பெண்ணும் நம்மந்தனின் தத்தையிடம் அன்மதானின் இன்பம் வருவோ ஏலித்த சின்னப்போடி அஞ்சுவது என்ன சுகமோ ஆணும் பெண்ணும் தன்னந்தனி நெத்தையிடம் அன்மதானின் இன்பம் வருவோ அடியத்தை மகள் மாமன் மகள் பாரடி சிறுகத்தை மொழி வித்தைகளை கொஞ்சம் கூறி காதல் காணி அக்கட்டி கிழக்கு இருக்கு கிறக்கு அக்கட்டழகு கலையே வாழ் மேனி அப்பள்ளி கொள்ளவும் அக்குள்ளி விழவும் வெள்ளிமட்ட நிலவேவா అతకుని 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 சின்னமையில் தள்ளி நிற்பதெல்லாம் பொருளு கங்கை என பொங்கு தேடி என்ன நினை அடிவானின் மதி காமன்றதி வேதம் சொல்லடி நடுஜாமம் வரை இன்பம் தரும் ஆடம் கேளடி காதல்ராணி கட்டி கிடக்க கட்டி இருக்கு கட்டழகு வா. தால் கோல் வே அள்ளி கொள்ளும் அள்ளி வீகும் வெளி வட்ட நீள பின்ன பின்ன அன்புரசம் தொங்கி வரும் கண் நன் தன்னை கிள்ளி வீட கிள்ளி வீட சொர்கங்கிவிடுமே கையும் கையும் உடல் நல்ல பின்ன பின்ன அன்புரசம் தொங்கி வரும் கண் நன் தன்னை கிள்ளி வீட கிள்ளி வீட சொர்க்குகம் தங்கிவிடுமே விடிவோரங்களில் ராகோடங்களில் நானும் கட்டி கிழக்கு அக்கட்டி இருக்கு அக்கட்டழகு கலையே வா, மேரி அப்பள்ளி கொள்ளவும் அத்துள்ளி வீழவும் வெள்ளி வட்ட நிலவேவா ఉతకుని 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 ఉతకుని